மனித வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது அவரவரின் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தது. எனவே வாழ்க்கையில் ஒரு சிலரை மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னை நேசிக்க வேறு ஒருவரை நீ எதிர்பார்ப்பது என்பது உன் சுய தன்மையை இழப்பதற்கான தற்கொலை முயற்சி என்பதை நினைவில் வை. வாழ்வில் உயரத்திற்கு செல்ல உயரத்தில் உள்ளவரை பார், நாம் இன்னும் உயர வேண்டும் என்று உத்வேக அடைய. உயரத்திற்கு சென்ற பின் கீழே உள்ளவரை பார், நாம் அங்கிருந்துதான் உயர்ந்தோம் என்பதை மறக்காமல் இருக்க. வாழ்வில் மகிழ்ச்சியாய் வாழ 1000 வழிகள் இருக்கலாம். ஆனால் கவலையின்றி வாழ 3 வழிகள் மட்டும்தான் இருக்கிறது. வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பதுதான் அது. உள்ளத்தின் உறுதியோடு கொண்டுள்ள நியாயமான ஆசைகள் காலப்போக்கில் நிச்சயம் நிறைவேறாமல் போகாது. யோசித்து பார்த்தால் ஓர் உண்மை உனக்கு நன்றாக புலம்படும். நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு எவராலும் தடுக்க முடியாது என்பதே அது. ஒன்றை மட்டும் நினைவில் வையுங்கள், இறைவன் நமக்கு கொடுக்க நினைப்பதையும் எடுக்க நினைப்பதையும் எவராலும் தடுக்க முடியாது. நீங்கள் இலக்கை சென்று அடைகிறீர்களோ இல்லையோ, அதனை நோக்கி மகிழ்ச்சியுடன் பயணம் செய்யுங்கள். உங்கள் தோல்விகளுக்கு நீங்களே பொறுப்பு. தோல்வி அடையாவிட்டால் உங்கள் வெற்றிக்கான பாடங்களை கற்றுக்கொள்ளவே முடியாது. உழைப்புதான் உங்களுக்கு அர்த்தத்தையும் நோக்கத்தையும் கொடுக்கின்றது. உழைப்பு இல்லாத வாழ்க்கை வெறுமையானது. சிறந்த லட்சியம், அறிவு, கடின உழைப்பு, விடாமுயற்சி ஆகிய 4 விஷயங்களையும் பின்பற்றினால் எதையும் சாதிக்க முடியும். உன்னை நீயே செதுக்கிக் கொண்டே இரு. வெற்றி பெற்றால் சிலை, தோல்வி அடைந்தால் சிற்பி. ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க அதிக நேரம் செலவிட்டால் நீங்கள் அதை செய்து முடிக்க முடியாது. உங்கள் இலக்கை நோக்கி தினமும் குறைந்தபட்சம் ஒரு அடியாவது எடுத்து வையுங்கள். முதல் முறையாக ஒரு வேலையை செய்து முடிக்கும் வரை அது சாத்தியமற்றதாகவே தோற்றமளிக்கும். சாத்தியமற்றது என்று இந்த உலகில் ஒன்று இல்லவே இல்லை என்பதே உண்மை. நேற்றிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், இன்றைக்காக வாழுங்கள், நாளைக்கான நம்பிக்கையுடன் இருங்கள். நீங்கள் கனவுகளை பின்தொடர்வதை நிறுத்திவிடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் கனவுகள் தான் உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகிறது. உங்கள் முயற்சிகள் உங்களை பலமுறை கைவிட்டாலும் ஒரு முறை கூட நீங்கள் முயற்சிப்பதை கைவிட்டு விடாதீர்கள். முயற்சியில் விடாப்பிடியாக இருப்பவர்களைத்தான் வெற்றி தேடி வரும். தனித்து நிற்பதில் தவறு எதுவும் இல்லை, தயங்கி நிற்பதே தவறு. அதுவே நம் முன்னேற்றத்திற்கு மிக பெரிய தடையாகும். வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய காரியம் மற்றவர்களை முன்னேறிச் செல்வதல்ல, நம்மை விட நாமே முன்னேறிச் செல்வதுதான். மாற்றங்கள் வரும் சமயத்தில் கவலை கொள்ளாதீர்கள். அது உங்களது வெற்றிக்கான மாற்றமாக கூட இருக்கலாம். ஓடும்போது விழுந்து விடுவோமோ என்று நினைப்பவனை விட விழுந்தாலும் ஓடுவோம் என்று நினைப்பவனே ஜெயிக்கின்றான். வெற்றியோ தோல்வியோ எப்போதும் உங்களின் 100% உழைப்பை கொடுப்பதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். சோதனைகளை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக.